அன்பார்ந்த உறவுகளுக்கு இந்நேர வணக்கம். பரப்புக்கடந்தான் பள்ளிக்கூடத்திலிருந்து இந்த காணொலியை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். இந்த முறை விளையாட்டுப் போட்டி வருகின்ற 13ஆம் தேதி விளையாட்டுப் போட்டி நடத்துவதற்கு தீர்மானப்படுத்தியிருக்கின்றார்கள் ஆசிரியர் ஊடாக. எங்களுடைய கிராமத்தின் சூழ்நிலை அனைவருக்கும் தெரியும். இங்கு மிகவும் வறுமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த கிராமம். இந்த பள்ளிக்கூட மாணவர்களின் விளையாட்டு நிகழ்வை நடத்துவதற்கு பள்ளிக்கூட அதிபர் அவர்கள் திட்டம் தீட்டியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த முறை ஒரு விளையாட்டுப் போட்டி நடத்துவதாக இருந்தால் இவர்களுக்கு ஒரு சின்ன சின்ன பரிசாக கொடுக்க வேண்டியிருக்கின்றது. ஆக குறைந்தது ஒரு 1500 ரூபா 2000 ரூபாய்க்குள்ள மொத்தம் 15 பிள்ளைகள் படிக்கின்றார்கள். இந்த 15 பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஒரு சிறிய ஒரு பரிசை கொடுத்து ஒரு குறுகிய ஒரு வட்டத்துக்குள் இந்த ஒரு விளையாட்டு நிகழ்வை நடத்த வேண்டும் என்று அதிபர் அவர்கள் விருப்பப்படுகின்றார்கள். ஆனால் அதை நடத்துவதற்கு அவர்களிடம் நிதி கிடையாது. பெற்றோர்மாரிடமும் அன்றன்று வேலையை சென்று உழைத்து தங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கொண்டு செல்கின்றார்கள். அரசாங்கமும் எந்த ஒரு பலனும் இல்லாத சூழ்நிலை இருக்கின்றது. ஆகையால் இந்த மாணவர்களின் ஒரு விளையாட்டு திறமையும் இவர்களுக்கு ஒரு நடன நிகழ்வுகள், மரதன் போட்டிகள், இப்படி ஒரு சில போட்டிகளை வைத்து இதில் வெற்றி பெறுகின்ற மாணவர்களுக்கு பரிசாக கொடுப்பதற்கு நிதி இல்லாமையால் இவர்களுக்கு பரிசாக என்றால் எழுத்து கொப்பிகள், பேனா அதுகளை வேண்டி ஒரு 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 மாணவிகளுக்கும் ஆக குறைந்து 2000 ரூபாய்க்குள்ளே அதை வேண்டி கொடுப்பதற்கு முயற்சி எடுத்திருக்கின்றார்கள். எல்லா வளமும் கேட்டு பார்த்தது இதுவரைக்கும் யாரிடமும் சரிப்பட்டு வரவில்லை. அதனால் எங்களுடைய புலம்பெயர் தேச உறவுகளிடம் இந்த உதவியை கேட்டிருக்கின்றார்கள். நாங்கள் கிராமம் அதாவது பள்ளிக்கூட அதிபர்கிட்டையும் இவர்களுக்கு என்ன தேவை, இந்த விளையாட்டு போட்டியை எவ்வாறு இதை கொண்டு செல்ல போகின்றீர்கள், உங்களுக்கு வேறு எங்கேயும் நிதி கிடைக்கின்றதா, இல்லை எவ்வாறு என்ன செய்ய போகின்றீர்கள் என்பதனையும் நான் இந்த காணொலி ஊடாக தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். வணக்கம் டீச்சர்.
ஓ வணக்கம் அண்ணா. எங்கள் பாடசாலை இந்த பின்தங்கிய கிராமத்தில் அமைந்துள்ளது உங்களுக்கு தெரிந்த விடயம்.
சரி.
விளையாட்டுப் போட்டிக்காக நாங்கள் பெற்றோரிடம் கதைத்த பொழுது அவர்கள் இயலாமையை கூறி நிற்கின்றார்கள். அத்தோடு எங்களுக்கு கல்வி அமைச்சால் வழங்கப்பட்ட ஒரு ஒரு முக்கிய செய்தி, பெற்றோரிடமிருந்து எந்த விதமான நிதிகளும் நாங்கள் அறவிடக்கூடாது என்பதாகும்.
சரி.
மாணவரிடமிருந்தோ இல்லை பெற்றோரிடமிருந்தோ நாங்கள் எந்த விதமான நிதிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு கடுமையான எங்களுக்கு உத்தரவாக இருக்கின்றது.
சரி.
அதற்கு அமைவாக நன்கொடையாக யாரிடமாவது இருந்து பெற்றுக்கொண்டு இந்த விளையாட்டுப் போட்டியை நடத்துமாறு எங்களது கல்வி பணிப்பாளர் எங்களுக்கு பணித்திருக்கிறார்.
சரி.
இதற்கு அமைவாகத்தான் உங்களோட நாங்கள் இந்த உதவியை கேட்டுக்கொள்கிறோம். பிள்ளைகள் இந்த உடற்பயிற்சி கண்காட்சி நாங்கள் செய்வதாக இருந்தால் அவர்களுக்கான உடை, மற்றது கையில் கொடுக்க வேண்டிய பிள்ளைகள் விளையாட்டு சம்பந்தமான உபகரணங்களை கொடுக்க வேண்டியிருக்குது. அதற்காகவும் பிள்ளைகளுக்கு நாங்கள் வழங்கவிருக்கின்ற பரிசு பொருட்களை நாங்கள் கொள்வனவு செய்வதற்கும் எங்களோட பாடசாலையில் போதிய அளவு நிதி வசதி இல்லை.
சரி.
அதனால உங்களிடம் எங்களது இந்த விளையாட்டுப் போட்டியை நாங்கள் சிறப்புற அமைவதற்கு நிதி உதவியை எங்களை தந்து உதவுமாறு பணிவோடு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மிக்க நன்றி அதிபர் அவர்களுக்கு. எங்களுடைய புலம்பெயர் தேச உறவுகளிடமிருந்து இந்த பள்ளிக்கூட நிகழ்வை, அதாவது இந்த வருடம் விளையாட்டுப் போட்டியை நடத்துவதற்கு உதவி கோரியிருக்கின்றார்கள். இதை பார்த்து யாராவது முன்வந்து இந்த மாணவர்களுடைய விளையாட்டுப் போட்டியை நடத்துவதற்கு உதவி செய்து தருமாறு பரப்புக்கடந்தான் பள்ளிக்கூட அதிபரின் சார்பாகவும் அந்த பெற்றோர் மாணவர்கள் சார்பாகவும் இந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் சார்பாகவும் உங்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஏற்கனவே எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ திருநாவுக்கரசு சிறியண்ணா அவர்கள் போன வருடம் இந்த விளையாட்டு போட்டியை நடத்துவதற்கு நிதி பங்களிப்பு செய்திருந்தார். அதை போன்று யாராவது முன்வந்து இவர்களுக்கு இந்த முறையும் இந்த ஒரு நிகழ்வை செய்வதற்கு உதவி செய்து தருவார்கள் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த காணொலியை எங்களுடைய குரூப் வலைத்தளத்திலே நான் பதிவிடுகின்றேன். இதை பார்த்து யாராவது முன்வந்து இந்த மாணவர்களுக்காக, இந்த கல்விக்காக ஏங்கி நிற்கும் மாணவர்களுக்கு விளையாட்டு போட்டி நிகழ்ந்து நடத்துவதற்கும் உதவி செய்து தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.